திருவிழாவுக்கு போறாங்க, தாத்தாவும் பேரனும். பேரனுக்கு 6 வயசு 7 வயசு. தாத்தாவும் கையை கெட்டியா பிடிச்சிக்கிட்டாரு. இந்த பையன் என்ன பண்றான், அங்கேயும் வேடிக்கை பார்க்கறான், பலூனை பார்க்கறான், ஸ்வீட்டை பார்க்கறான். ரோடுலாம் அவனுக்கு எங்க இருக்குன்னே தெரியாது. ஏன்னா அவனுடைய கான்சியஸ் சொல்லுது, என் கை எங்க தாத்தா கையில இருக்கு, அவர் என்னை இழுத்துக்கிட்டே போயிடுவார், நான் வேடிக்கை பார்த்துட்டே போறேன். அது மாதிரி இறைவனிடம் என் கை, இறைவன் என் கையை பிடிச்சிக்கிட்டான். நான் இறைவன் கையை பிடிக்கல. அதனால கவனிக்கணும் பாருங்க. நான் இறைவன் கையை பிடிச்சிருந்தா ஒருவோட தட்டிட்டு போயிடுவேன். ஆனா இறைவன் என் கையை பிடிச்சிட்டான், எங்கும் நகர முடியாதப்பா, கெட்டியா பிடிச்சிட்டான். அது தெரிஞ்சு போச்சா, இப்ப நான் வேடிக்கை பார்க்கிறேன். இந்த வாழ்க்கை, இந்த உலகம், இயற்கை நடக்கிறது எல்லாம் வேடிக்கைக்குரியது. இப்ப நான் யாராயிட்டேன்? வெறும் பார்க்கக்கூடியவன், பார்வையாளன், சாட்சியாளன்.